ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நோய் சோதிப்பதற்காக நோயை கொடுத்து அந்த நோயிற்கு ஷிஃபாவாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே மங்கா புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. அவனும் கருணையும் சாந்தியும் சமாதானமும் அந்த நோய்க்கெல்லாம் ஷிஃபாவை எடுத்து தந்த நம்முடைய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், மேலும் இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன் என்பது அனைத்து இயல்களையும் அடக்கியுள்ளது. அது கணக்கியலாக இருக்கட்டும், அறிவியலாக இருக்கட்டும், வணிகவியலாக இருக்கட்டும், அனைத்து இயல்களையும் குர்ஆன் கொண்டது. அவ்வரிசையில் குர்ஆன் என்பது மருத்துவத்தையும் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாகவே அல்லாஹு தஆலாவும் அவனுடைய ரசூலும் நமக்கு சொல்லிவிட்டார்கள். அனைத்தையும் மறு எந்த ஒரு கருவியும் எந்த ஒரு அறிவியலும் இல்லாமல் அவர்கள் நமக்கு சொல்லிவிட்டார்கள். ஆனால் இப்பொழுதுதான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவனுடைய குர்ஆனிலே சொல்லிவிட்டான், ஒரு மனிதன் அவன் தன் தாயினுடைய வயிற்றில் நாற்பது நாள் இரத்த கட்டியாகவும் நாற்பது நாள் செதக்கட்டியாகவும் இருப்பான் என்பதை. ஆனால் இப்பொழுதுதான் அதை கண்டுபிடித்து அதை உண்மை என்று நம்புகிறார்கள். அதற்கு பின்பு ஒரு மனிதனுடைய ஜாடை என்பது அவ அது நுத்துஃபில் நுத்துஃபில் தான் இருக்கிறது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள். ஆனால் இப்பொழுதுதான் அதை உண்மை என்று கண்டுபிடிக்கிறார்கள். யூசுப் என்ற ஒரு விஞ்ஞானி அவர்கள் யூசுப் சூறாவை எடுத்து பார்க்கும் பொழுது அந்த ஆயத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் வந்து சொல் சொன்ன பொழுது தந்தையிற்கு அழுது அழுது கண்கள் போய் போய்விட்டது என்பு என்று கூறுவார்கள். அப்பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய சட்டையை எடுத்து போய் அவர்களுடைய கண்களில் வையுங்கள் என்பதாக. அப்பொழுது அதை சொன்ன பொழுது அவர் அதை ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுதுதான் தெரியுது, ஒரு நபரினுடைய வேர்வையில் தான் கண்களினுடைய ஷிஃபாவும் இருக்கிறது என்பதாக.
குர்ஆன் என்பது பலதரப்பட்ட மருத்துவத்தையும் உள்ளடக்கியுள்ளது. நாம் அந்த மருத்துவத்தை வெறும் தப் மாத்திரையிலோ வெறும் மற்ற மருந்திலோ மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குர்ஆன் இந்த ம அனைத்து நோயிற்கும் ஷிஃபாவாக தக்வாவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையான நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் இது சரி வராது, நாம் ஒரு மருத்துவரை பார்க்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நோயை கொடுத்த மருத்துவனிடம் நோயை கொடுத்த மருத்துவனை விட்டு நீங்கள் யா எந்த மருத்துவரை தேடுவீர்கள் என்பதாக. ஏனென்றால் இந்த அல்லாஹு தஆலா அனைத்தையுமே ஒரு காரணமாக தான் படைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒட்டகத்தை கட்டி போடாமல் நீங்கள் பாதுகாப்பு தேடாதீர்கள் என்பதாக. ஏனென்றால் இந்த உலகம் என்பது ஒரு காரணத்திற்குண்டான உலகம். நாம் ஒட்டகத்தை கட்டி போட்டுவிட்டு நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்றுதான் மாத்திரையை எடுத்துக்கொண்டு நாம் தக்வாவை விட்டுட்டு விட்டுவிடக்கூடாது, தக்வாவை மட்டும் எடுத்துக்கொண்டு மாத்திரையை விட்டுவிடக்கூடாது. அல்லாஹு தஆலா இமாம் ஜலாலுத்தீன் சுலு சுயூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆனு ஷாஃபி என்ற ஒரு அற்புதமான கிதாப், அவர்கள் வாழ்ந்த அந்த குறிப்பிட்ட ஒரு அறுபது ஆண்டோ அல்லது எழுபது ஆண்டு காலங்களில் அவர்கள் அறநூறிற்கும் மேற்பட்ட கிதாபுகளை எழுதியுள்ளார்கள். அது அனைத்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்டது. அந்த வரிசையில் அவர்கள் குர்ஆனு ஷாஃபி என்ற இந்த கிதாபை வெறும் நூற்றி இருபத்தி ஆறு கிதாபு நூற்றி ஆறு பக் நூற்றி இருபத்தி ஆறு பக்கங்களில் மட்டுமே எழுதியிருக்கிறார்கள். அது அனைத்தும் குர்ஆனினுடைய ஷிஃபாவினுடைய ஆத்தை ஆயத்துக்களை கொண்டது. அவர்கள் அபு அபு முஹம்மதில் மர்ஜானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கனவில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சூரத்து தௌபாவினுடைய இரண்டு கடைசி இரண்டு ஆயத்துக்களும் வனுனஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா என்று சொல்லக்கூடிய இஸ்ரா என்ற வர சூராவினுடைய ஆயத்தையும் லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன என்று ஆரம்பிக்கக்கூடிய ஹஷிர் சூராவினுடைய கடைசி வரை இருக்கக்கூடிய அந்த ஆயத்துக்களையும் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற இஹ்லாஸ் சூராவையும் மௌஇதத்தன் என்று சொல்லக்கூடிய குல் சூரத்துல் ஃபலக்கையும் சூரத்துல் நாசையும், மேலும் அதற்கு பிறகு ஒரு அற்புதமான துவாவை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக. இந்த அனைத்தும் அனைத்து நோயிற்கும் நிவாரணமாக இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார்கள்.
ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு சஹாபா வந்து கேட்ட பொழுது, யா அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நான் எந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக எந்த நே- துவா கேட்டுக்கொண்டிருங்கள், ஏனால் அதுதான் மிக சிறந்த துவாவாகும் என்றார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் எந்த ஒரு நோய் நோயில்லாத வாழ்வினையும் குறைவில்லா செல்வத்தையும் அல்லாஹு தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم.